மூணு விதமான ஊறுகாய் வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கேங்க. கருவேப்பிலை ஊறுகாய், அதுக்கப்புறமா தக்காளி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய். இந்த மூணு ஊறுகாயுமே இப்போ நம்ம வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்ம வீட்டில் வந்து ஒரு சில சமயங்களில் வந்து ரசம் குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்காது. திடீர்னு ட்ராவலிங் போகிற டைமெல்லாம் வரும். அப்போல்லாம் வந்து இதெல்லாம் நீங்கள் செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வந்து ஒரே லாங் வீடியோவில் வந்து இந்த மூணுமே எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாங்க. வாங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம இது செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் சூடுபடுத்திக்கலாங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிறப்ப நம்ம தக்காளி பழங்களை வந்து இதில் போட்டுக்கலாம். நான் நாட்டு தக்காளி பழங்கள் தான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் ஆப்பிள் தக்காளி பழம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஆப்பிள் தக்காளி பழம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி பழங்கள் எல்லாமே இதில் போட்டு கொதிக்க வைக்கிறப்ப ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு தக்காளி பழங்கள். ரொம்ப வேக வேண்டியதில்லை. நம்ம அதனுடைய மேல் தோல் தான் எடுக்க போகிறோம். அதனால் அடுப்பு கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு இப்போ இந்த தக்காளி பழங்களை எல்லாமே நல்லா கொதிக்க வச்சு அந்த த தண்ணியில் வந்து அது தோல் பிரியிற அளவுக்கு கொதிக்க வச்சுக்கிட்டால் போதுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தக்காளி பழங்கள் எல்லாமே நம்ம வந்து சூடானதுக்கு அப்புறமாக அதனுடைய மேல் தோல் எல்லாமே அப்படியே எடுத்துடலாங்க. இப்போ தக்காளி ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். இந்த தக்காளி ஊறுகாய்க்கு வந்து கொஞ்சமாக புளி எடுத்துருக்கேங்க. இப்போ நம்ம தோலெல்லாம் உரித்து வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி பழங்களை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக வரமிளகாத்தூள், கல்லுப்பு, கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்திருக்கேன். நம்ம புளி கொஞ்சமாக ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த புளி ரொம்ப கொஞ்சமாக போட்டால் போதும். தக்காளி பழம் வந்து உங்களுக்கு புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூட தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்தாதீங்க. தக்காளி பழத்தில் இருக்கக்கூடிய தண்ணியே உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சதுக்கப்புறமாக நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய அந்த தக்காளி விழுது வந்து இதில் கொட்டிடலாம். இப்போ மூடி போட்டு மூடி வைக்கக்கூடிய மாதிரி பாத்திரங்களாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தெறிக்காமல் இருக்கும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நான் நான்ஸ்டிக் தவா தான் வச்சுருக்கேன். நான் மூடி போட்டு மூடி வச்சுருக்கேன். இது அப்படியே வந்து நம்ம சிம்மில் வச்சே கொதிக்க வைக்கிறப்ப உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடும். நிறைய ஊறுகாய் நம்ம செய்கிறோம் அப்படின்னா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கணும். நான் வந்து ஏற்கனவே என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோவில் தக்காளி பழ ஊறுகாய் வந்து குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு காமிச்சிருப்பேன். அது நிறைய செஞ்சால் அதனால் நான் குக்கரில் யூஸ் பண்ணியிருந்தேன். கொஞ்சமாக செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நான்ஸ்டிக் தவா மாதிரி இருக்கிறத வந்து மூடி போட்ட பாத்திரமாக எடுத்து மூடி இந்த மாதிரி செஞ்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி கடுகு தாளித்து இது போடுறப்ப ஊறுகாய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமாக அது வணங்கின உடனேவே அந்த எண்ணெயே ஊறுகாயிலேருந்து அப்படியே வந்து பிரிஞ்சு வருங்க. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும் ஊறுகாய் வந்து வணங்கிருச்சு, நல்லா ஊறுகாய் ரெடி ஆயிருச்சு அப்படிங்கிறது. இப்போ வந்து முக்கால் பதத்துக்கு ஊறுகாய் நம்மளுக்கு வந்துட்டுருக்கிறப்பவே சீரகம் வெந்தயம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து வாணலியில் வெறும் வாணலியில் எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் வறுத்துட்டு அது சூடானதுக்கப்புறமாக அதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ அந்த பொடி வந்து இதில் நம்ம சேர்த்திக்கலாம். சீரகம் வெந்தயம் வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. இப்போ அந்த பொடி கொஞ்சமாக இந்த தக்காளி ஊறுகாயில் சேர்த்திக்கிட்டு இது கொஞ்சம் கெட்டியான உடனே இப்போ நம்ம வந்து ஊறுகாய் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. தக்காளி ஊறுகாய் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. என்னுடைய சேனல் வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த ஊறுகாய் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து கருவேப்பிலை ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கருவேப்பிலை வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு துணியில் போட்டு ஈரமே இல்லாமல் பண்ணிக்கிட்டு வாணலியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து இந்த கருவேப்பிலைகளை வந்து அப்படியே வணக்கிக்கலாம். சிம்மில் வச்சு வணக்கிக்கோங்க, ரொம்ப வந்து மொறு மொறுன்னு ஆயிடக்கூடாது. நிறம் மாறாமல் பச்சையாக இருக்கிறப்பவே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணுங்க இந்த கருவேப்பிலைகளை. இப்போ கருவேப்பிலை ஊறுகாய்க்கு வந்து கொஞ்சமாக ஊற வச்ச புளிக்கரைசல் வந்து எடுத்து நம்ம இந்த மாதிரி வாணலியில் வந்து கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ இந்த கருவேப்பிலை கூட இதை சேர்த்து அரைக்கணும். ஏற்கனவே நான் மூணு ஊறுகாய்க்கு சேர்த்து புளி ஊற வச்சு வச்சுட்டேன். அதனால் இதை கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து எடுத்துக்கிட்டேன். நம்ம வணக்கி வச்ச கருவேப்பிலை அதுக்கப்புறமா இப்போ புளி வந்து கொதிக்க வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த ஊறுகாய் நம்ம தயாரிக்க போகிறதுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் வெல்லம் சேர்த்திருக்கேன். கருவேப்பிலைகளும் புளி ரெண்டுமே வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமாக மிக்சி ஜாரில் சேர்த்திருக்காங்க. இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வரமிளகாத்தூள் நான் வந்து சேர்த்திக்கிறேங்க. காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் வெல்லம் சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வெல்லம் போட்டிருக்கேன். இப்போ இது வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா தண்ணியை ஊற்றி ரொம்ப அரைச்சோம் அப்படின்னா ஊறுகாய் வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் இந்த அளவுக்கு நம்ம புளியில் இருக்கிற தண்ணியை சரியாக இருக்கும். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு தோல் எதுவும் உரிக்காமல் இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு பல் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இதை வந்து இந்த இடிக்கல்லில் வந்து நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக அப்படியே தட்டி எடுத்துக்கலாம். இடிக்கல் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் வந்து பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கோங்க. இது ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிருக்காங்க. இதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடித்த உடனே நம்ம வந்து இந்த வெள்ளைப்பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து இப்போ இதில் சேர்த்தி வணக்கிக்கலாம். பூண்டு வந்து நல்லா வணங்கின உடனேவே நம்ம மிக்சி ஜாரில் வந்து புளி, கருவேப்பிலை, உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த விழுது வந்து இதில் வந்து நம்ம கொட்டிக்கலாங்க. விழுது அரைப்பட்ட விழுது வந்து நம்ம இதில் வந்து போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். ஏன்னா மூணு விதமான ஊறுகாய் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஊறுகாய் மட்டும் செய்கிறதுனா நிறைய செய்யலாம். இப்போ மூணு ஊறுகாய் செய்கிறதுனால எங்கள் வீட்டில் அந்த மூணு ஒரே நேரத்தில் செய்கிறப்ப தீரணும் இல்லைங்களா, அதனால தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருக்கேன். இப்போ வந்து இது நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லா ஊறுகாய்களுக்குமே நம்ம நல்லெண்ணெய் போட்டு செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதனால தான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெய் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாதாரணமாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆயிலை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. கடுகு தாளிக்கிறப்பவே நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுனதுனால உங்களுக்கு ஊறுகாய் வெந்து வர்றப்ப அந்த எண்ணெய் வந்து அப்படியே பிரிஞ்சு வெளியில் வந்துடும். ரெண்டாவது வந்து நம்ம எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லைங்க.
கருவேப்பிலை அப்படிங்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சாதாரணமாக கருவேப்பிலை இதில் போட்டாலும் தூக்கி வீசுவோம். ஆனால் இந்த மாதிரி ஊறுகாய் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக இதை நம்ம சாப்பிடாம இருக்க மாட்டோம். டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே இந்த டேஸ்ட்டு பிடிக்குங்க. இப்போ நம்ம வெந்தயம் சீரகம் வந்து வறுத்து வச்சுருந்தாங்க. அப்பளவே நான் வந்து வீடியோவில் வந்து காமிச்சேன், வெந்தயம் சீரகம் வந்து வறுபட்டு எப்படி மிக்சியில் போட்டு பொடி பண்ணுறது அப்படின்னு. அந்த வெந்தயம் சீரகம் வந்து நம்ம பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ இந்த ஊறுகாய் பாருங்கள், கடைசியில் இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த வெந்தயம் சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கிறத வந்து போட்டுக்கலாங்க. இந்த வெந்தயம் சீரகம் பொடி வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்பாவது ஊறுகாய் செய்கிறப்பெல்லாம் நீங்கள் இது போட்டுக்கலாம். இது வந்து கெட்டும் போகாதுங்க, நாலஞ்சு மாதம் ஆனாலும் நல்லா இருக்கும். தேவையான அளவு அது வந்து போட்டுக்கலாம். இப்போ ஊறுகாய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, அதனால் வந்து இந்த அளவுக்கு வந்து நான் போடுறேங்க. நம்ம ஊறுகாயினுடைய ஹைலைட்டை வந்து இந்த பொடி தான். இந்த பொடி நீங்கள் போட்டீங்க அப்படின்னால ஊறுகாய் வந்து பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். எப்படி செஞ்சீங்க, கடையில் வாங்கின ஊறுகாயா அப்படின்னு கடையிலையெல்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருப்போம். ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம செய்கிற ஊறுகாய் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியில் வச்சுருந்து யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னாலே இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க இந்த கருவேப்பிலை ஊறுகாய். பாருங்கள், வானிலையில் ஒட்டாமல் எந்த மாதிரி வருது அப்படின்னு. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறீங்க அப்படின்னால இது வந்து கொண்டு போயிடலாங்க. செமையாக இருக்கும், சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு ஊறுகாயில இருந்து அப்படின்னு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஊறுகாய் வந்து அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஊறுகாய் கெடவே கெடாதுங்க. இப்போ பூண்டு ஊறுகாய்க்கு வெள்ளை பூண்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து நான் கொஞ்சம் பெரிய பூண்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க வாணலியில். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாங்க. இப்போ பூண்டு வணங்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே அந்த பூண்டு ஊறுகாய்க்கு தேவையான பொருட்களெல்லாம் நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கலாங்க. இப்போ புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த புளி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு வரமிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் வெல்லம் சேர்த்திருக்கேங்க. இது எல்லாத்தையும் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூண்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த விழுது வந்து இதில் கொட்டிக்கலாம். இப்போ வந்து அப்படியே நல்லா கலக்கி விடுங்க. இதெல்லாமே சேர்ந்து நல்லா அப்படியே வணங்கட்டுங்க. நம்ம இப்போ புளியெல்லாம் ஊற வச்சு அரைச்சோம். அந்த புளியில் வந்து உங்களுக்கு அந்த புளி தண்ணியில் இருக்கிற தண்ணியாக போதுங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க.
அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிம்லேயே வச்சாலும் ஓகே தான். நல்லா வந்து இது வணங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு ஊறுகாய் வந்து நல்லா வணங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வெந்தயமும் சீரகமும் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடி வந்து கொஞ்சமாக நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. நம்ம ஆயில் ஃபஸ்ட்டே நல்லா ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வணங்கி வந்த உடனே அப்படியே எண்ணெய் முழுவதுமே இதிலிருந்து பிரிஞ்சு வரும். அப்போ உங்களுக்கு தெரியும் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிருச்சு அப்படிங்க. இப்போ எண்ணெய் முழுவதும் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஊறுகாய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. நம்ம வாணலியில் வந்து ஒட்டாமல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். அதே மாதிரி அந்த எண்ணெய் முழுவதுமே அப்படியே ஊறுகாய் ரெடியான உடனே அதாவே அப்படியே எண்ணெய் முழுவதும் அப்படியே பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதுதாங்க நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நம்மளுக்கு பூண்டு ஊறுகாய் வந்து ரெடி ஆயிருச்சு. தக்காளி ஊறுகாய், கருவேப்பிலை ஊறுகாய், இந்த பூண்டு ஊறுகாய் எல்லாமே உங்களுக்கு நம்ம எங்கே ட்ராவலிங் போனாலும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறமா இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூட் ஆகும். உங்களுக்கு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் ஏதாவது ரசம் குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு டைம் இல்லை, எங்காவது அவசரமாக வெளியில் போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறப்பெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஊறுகாய் இருந்துட்டால் போதுங்க. நம்ம வந்து சாதத்தில் சாப்பாடு மட்டும் வச்சுக்கிட்டால் போதும். கொஞ்சம் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வந்து இந்த ஊறுகாய் இப்போ நம்ம செஞ்சு காமிச்சது எல்லாமே போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பூண்டு எல்லாமே நம்மளுக்கு உடம்புக்கு ஹெல்த்து தான். அதுவும் நல்லெண்ணெய் ஊற்றி தான் செஞ்சுருக்கோம். ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே மாதிரி உபயோகமான தகவல்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேங்க. உங்கள் கோவை புவனா. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.